தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். ஓசியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 12வது அதிகாரம் 14வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, எப்பிராயீமோ அவரை மிகவும் கோபப்படுத்தினான் என்று. வேதாகமத்திலே அநேக இடங்கள் தேவனை கோபமூட்டுகிற காரியங்களை கர்த்தருடைய ஜனங்கள் செய்தார்கள். ஆனாலும் புதிய ஏற்பாட்டு காலத்திலே தேவன் கோபப்பட்ட இடம் தேவனுடைய ஆலயம். அந்த ஆலயத்திலே விற்கிறவர்களையும் கொல்லுகிறவர்களையும் பார்த்து கயிறினால் ஒரு சவுக்கை உண்டு பண்ணி அதை அவர்களை துரத்தினார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. பவுல் சொல்லியிருக்கிறார், நீங்களே தேவனுடைய ஆலயம் என்று சொல்லியிருக்கிறார். ஆம், தேவனுடைய ஆலயமாய் இருக்கிற நம்மளுடைய சரீரத்தை தேவனுக்கு உகந்த பாண்டமாய் வைத்துக் கொள்கிறதிலே நாம் ஜாக்கிரதை உள்ளவர்களாய் இருப்போம். இதுல எந்த ஒரு அசிசியான காரியங்களோ சாத்தானுக்குரிய காரியங்களோ நமக்குள்ளே காணப்படாதபடிக்கு இது ஒரு பரிசுத்தமான பாண்டமாய் வைத்துக் கொள்வதற்கு முயற்சிப்போம். அதற்கு நேராக நடக்கிறதுக்கு நம்மளுடைய தேசத்தில் இருக்கிற ஒவ்வொரு ஜனங்களுக்கும் தேவன் உதவும்படியா நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். இன்றைக்கு இந்த சரீரத்தை எத்தனையோ பேர் பல விதங்களிலே கெடுத்து கொண்டிருக்கிறார்கள். பாவம் செய்து கெடுக்கிற ஜனங்கள் ஏராளமான பேர். அதனால் கர்த்தருடைய பிள்ளைகள் தேவன் வாசம் பண்ணுகிற இந்த சரீரமாகிய தேவனுடைய ஆலயத்தை தேவனுக்கு உகந்ததாய் வைத்துக் கொள்ளும்படியாய் இன்றைக்கு நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். எப்பிராயீமோ அவரை மிகவும் கோபப்படுத்தினான் என்று எழுதப்பட்டிருக்கிறப்பா. ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்தவர்களாகிய ஒவ்வொருவரும் ஆண்டவரே தேவனுடைய ஆலயமாய் இருக்கிற எங்களுடைய சரீரத்தை ஆண்டவரே தேவனுக்கு உகந்த விதமாய் மாற்றி அமைக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. ஆண்டவரே, இந்த சரீரத்துல பரிசுத்தமான நினைவுகள், பரிசுத்தமான செய்கைகள், தேவனுக்கு பிரியமான காரியங்களை நாங்கள் ஓயாமல் செய்ய எங்களுக்கு பலன் தாங்க. ஒருவேளை பாவ காரியங்கள் யாராவது செய்து கொண்டிருப்பார்கள் ஆனால் ஆண்டவரே இருதயத்துக்குள்ளே தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள் இருக்குமானால், கசப்புகள், வைராக்கியங்கள், உலகத்தின் மாம்சத்துக்குரிய கிரியைகள் இருக்குமானால் கர்த்தர் இன்றைக்கு அவைகள் எல்லாவற்றையும் ஒவ்வொருத்தரை விட்டும் நீங்க அகற்றி போடும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஒவ்வொருவரையும் பரிசுத்தப்படுத்துங்க, ஆவியின் கனிகளினால் நிரப்பும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. அப்பொழுது கர்த்தர் எங்களில் பிரியப்படுவீங்க. அதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.